ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اذهبا إلى فرعون إنه طغى فقولا له قولا لينا لعله يذكر ويخشى، إلى آية آخر. وقال نبينا صلى الله عليه وسلم: كل مولود يولد على فطرة الإسلام، فأبواه يهودانه أو نصرانه أو يمجسانه، أو كما قال عليهم الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த ஜும்மாவினுடைய எல்லா விதமான அருள் பாக்கியங்களையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நம்முடைய இந்திய தேசத்தினுடைய 79வது சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டு வரக்கூடிய வேளை, இந்த தேசம் கடந்து வந்த பாதையில் சுதந்திர தாகம் நிறைந்த விடுதலை போராட்டம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த போராட்டத்தில் பல்வேறுபட்ட அர்ப்பணிப்புகள், தியாகங்கள் நிறைந்திருக்கின்றது. இந்த போராட்டத்தில் இந்திய தேசத்தினுடைய முஸ்லிம்களுடைய பங்களிப்பு இருக்குகின்றது. அதை யாராலும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அந்த அளவிற்கு இந்த இந்திய தேசத்தினுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி அத்துணை முன்னெடுப்புகளிலும் முஸ்லிம்களுடைய பங்களிப்பு மிகவும் அற்புதமானது, மறக்க முடியாத நிகழ்வு. பொருளாதார உதவியா, உடல் சார்ந்த உழைப்பா, புரட்சிக்கு வித்திட்ட நிகழ்வா, சிறை செல்லக்கூடிய போராட்டமா, சிந்தனையினுடைய புரட்சியா, ஆயுதம் ஏந்திய போராட்டமா, அரசியல் அமைப்பு திட்டமா, தேசத்தினுடைய கட்டமைப்பா, இதையெல்லாம் தாண்டி உயிர் தியாகமா, அத்தனையும் இந்திய விடுதலையினுடைய போராட்டத்திற்காக வேண்டி எல்லா தருணங்களிலும் முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் முன்வந்து இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக வேண்டி தன்னுடைய பங்களிப்பை அவர்கள் செலுத்தி இருக்கின்றார்கள். பிரபலமான எழுத்தாளர் குஷ்வந்த் சிங் அவர் சொல்லும் பொழுது ஒரு அறிக்கையிலே, இந்தியாவினுடைய சுதந்திரம் முஸ்லிம்களுடைய இரத்தத்தினால் எழுதப்பட்டு இருக்கின்றது என்ற அறிக்கையை அவர் வெளியிட்டு இருக்கின்றார். இப்ப அந்த அளவிற்கு இந்த தேசத்தினுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்டவர்கள், தன்னுடைய பங்களிப்பை செலுத்தியவர்கள் முஸ்லிம்கள். இஸ்லாத்தினுடைய வாழ்வே சுதந்திர வாழ்வுதான். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் ஒன்றை சொல்கின்றார்கள், குல்லு மௌலூதுன் யூலது அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம். இந்த உலகத்திலே பிறக்கக்கூடிய குழந்தைகள் இஸ்லாம் என்னும் இயற்கையான மார்க்கத்தில் தான் பிறக்குகின்றன. அவருடைய பெற்றோர்கள் அபவாகு யுஹவ்விதானிஹி அவு நசுரானிஹி ஐயு மஜ்ஜிசானிஹி, அவருடைய பெற்றோர்கள் தான் அந்த குழந்தைகளை யூதனாகவோ நசரானாகவோ நெருப்பை வழங்கக்கூடிய மஜூசியாகவோ மாற்றிவிடுகின்றார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அருமையானவர்களே, இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம் என்ற கிதாபிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. இஸ்லாம் தான் சுதந்திரத்தை தூண்டி இருக்கின்றது. அந்த சுதந்திரத்திற்காக வேண்டி உற்சாகப்படுத்தி இருக்கின்றது. ஃபிரௌனிடமிருந்து அந்த மக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சையீதினா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அனுப்பி வைத்ததை குர்ஆன் ஷரீஃப் நமக்கு பறைசாட்டுகின்றது. ஃபிரௌனிடத்திலே அடிமைகளாக இருந்த அந்த மக்களை விடுவித்து சுதந்திரமாக அவர்கள் செயல்படுவதற்காக வேண்டி அனுப்பப்பட்ட நபிமார்கள் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லும் பொழுது, இதுஹபா இலா ஃபிரௌன இன்னஹு தகா, நீங்கள் இருவரும் ஃபிரௌனிடத்திலே செல்லுங்கள், நீங்கள் சென்று அந்த ஃபிரௌன் எப்படிப்பட்டவன், இன்னஹு தகா, அவன் வரம்பு மீறிவிட்டான், அப்படிப்பட்ட ஃபிரௌனிடத்திலே நீங்கள் இருவரும் செல்லுங்கள். ஃபகூலா லஹு கௌலன் லய்யினா, அப்படி வரம்பு மீறிவிட்ட அநியாயக்காரன் அவனிடத்திலே நீங்கள் சாந்தமாக பேசுங்கள். வகூலா லஹு கௌலன் லய்யினா, நீங்கள் சாந்தமான சொல்லால் சொல்லுங்கள். லஅல்லஹு யததக்கரோ யக்ஷா, நீங்கள் பேசக்கூடிய அந்த பேச்சின் காரணமாக அவன் நல்லுபதேசம் பெற்று அவன் திருந்தலாம், அல்லது அவன் உங்களுடைய நிலைகளை பார்த்து அவன் அச்சம் கொள்ளலாம் என்று குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு கொடுங்கோலனிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படிப்பட்ட அநீதி இழைக்கக்கூடிய கொடுங்கோலிடத்திலும் நடக்கக்கூடிய வழிமுறையை ஃபிரௌனை உதாரணம் காட்டி நபிமார்களை அனுப்பி நீங்கள் அவனிடத்திலே சாந்தமாக நடந்து கொள்ளுங்கள் என்ற வழிமுறையை இஸ்லாமுடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. ஃபஅத்தியா ஃபிரௌன ஃபகூலா இன்னா லரசூலு ரப்பில் ஆலமீன், அந்த இருவர்களும் நீங்கள் செல்லுங்கள், நிச்சயமாக நாங்கள் இருவரும் இன்னா ரசூல் ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வுடைய இறை தூதர் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஃபிரௌனிடத்திலே அனுப்பி அவனிடத்திலே நடக்கக்கூடிய முறைகளை சொல்லி அனுப்பினான். அன் அர்சில் மஅனா பனி இஸ்ராயில், அந்த இருவர்களும் சென்று ஃபிரௌனிடத்திலே சொன்னார்கள், பனி இஸ்ராயல்களை நீ எங்களோடு அனுப்பிவிடு, உன்னிடத்திலே அடிமைப்பட்டு உன்னுடைய கொடுமைகளை அவர்கள் ருசித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு நீ விடுதலை கொடுத்து நீ எங்களோடு அனுப்பிவிடு என்று இருவர்களும் சொன்னதாக அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லித் தருகின்றது. ஆக இஸ்லாமிய மார்க்கம் சுதந்திரத்தை தூண்டி இருக்கின்றது. அது போன்ற நிகழ்வுகள் நடந்ததையும் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சுட்டிக்காட்டி நம்மை படிப்பினை செய்ய தூண்டுகின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, ஆக இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்டவர்கள் முஸ்லீம்கள். இந்தியாவினுடைய கேட்டில் இன்னைக்கும் நீங்கள் சென்று பார்க்கலாம். டெல்லியில் இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய கேட்டில் சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்டவர்கள், அதற்காக வேண்டி தன்னுடைய பங்களிப்பை செலுத்தியவர்கள் 95,300 நபர்களுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டு இருக்கின்றது. இந்தியாவினுடைய கேட்டில் நம்ம பார்க்கலாம், 95,300 நபர்களுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டு இருக்கின்றது. அதிலே 65,395 நபர்கள் முஸ்லிம்களுடைய பெயர்கள்.
கிட்டத்தட்ட 3ல் 2 பங்கை இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக வேண்டி பங்காற்றியவர்கள் முஸ்லிம்கள். இன்னைக்கும் அதனுடைய பெயர்கள் இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்ட பங்களிப்பு முஸ்லிம்களுக்கு இருக்குகின்றது என்பதை அது பறைசாட்டி கொண்டு இருக்குகின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, 1975 லங்கோன்ல சிறைபிடிக்கப்பட்டிருந்த பகதூர் ஷா, இவர்களெல்லாம் இஸ்லாமிய மன்னர்கள். அவர்கள் இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்ட தியாகங்கள். பகதூர் ஷா சிறைபிடிக்கப்பட்டு இருக்கின்றார். ஹட்சன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலேயர் காலை உணவுக்காக வேண்டி 2 தட்டிலே ஒரு பொருளை வைக்குகின்றார். அந்த பொருளை வைத்து உன்னுடைய காலை உணவு இதுதான் என்பதாக சொல்லி அந்த ஹட்சன் சொல்கிறார். பகதூர் ஷா அந்த தட்டை திறந்து பார்க்கின்றார். தான் பெற்றெடுத்த 2 பிள்ளையினுடைய தலை அங்கே வைக்கப்பட்டு இருக்கின்றது. தான் பெற்றெடுத்த தன்னுடைய பிள்ளையினுடைய தலை தந்தையினுடைய உணவாக அங்கே வைக்கப்பட்டிருந்தது. இதையெல்லாம் பார்த்தவர்கள் அஞ்சவில்லை, ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாகிவிடவில்லை. இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி பெரும் தியாகத்தை மேற்கொண்டவர்கள் முஸ்லிம்கள். 1930 லண்டன் வட்டமேசை மாநாட்டிலே இந்த இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி குரல் கொடுத்தவர்கள் மௌலானா முகமது அலி அவர்கள். மௌலானா முகமது அலி அவர்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, ஹஜ்ஜுக்கு சென்றிருந்த நேரத்திலே மௌலானா முகமது அலி அவர்கள் காபாவினுடைய திரையை பிடித்து அழுதார்கள். யா அல்லாஹ், என்னுடைய இந்திய தேசத்திற்கு நீ சுதந்திரத்தை வழங்கு என்பதாக சொல்லி காபாவினுடைய திரையை பிடித்து அழுதவர்கள் மௌலானா முகமது அலி அவர்கள். இந்த இஸ்லாத்திற்கு நீ உயர்வை கொடு என்பதாகவும் அல்லாஹ்விடத்திலே ஹஜ்ஜுக்கு சென்ற நேரத்திலே காபாவினுடைய திரையை பிடித்து கேட்டவர்கள் இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்கு பாடுபட்ட முஸ்லிம்கள். பெரியோர்களே, சகோதரர்களே, சுதந்திரத்தினுடைய ஆடையாக கருதப்படுவது கதர் ஆடை. அருமையானவர்களே, அந்த கதராடைக்கு கண்ணியம் கொடுத்தவர்கள் முஸ்லீம்கள். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். கத்ர் என்று சொன்னால் கண்ணியமான, கண்ணியமான என்ற அர்த்தம். ஆக அந்த ஆடைக்கு கண்ணியத்தை கொடுத்தது முஸ்லிம்கள். பெரியோர்களே, சகோதரர்களே, ஆக முஸ்லிம்களுக்கு சுதந்திரத்தை தந்தது இந்த இஸ்லாம். ஏனென்று சொன்னால் நாமெல்லாம் அல்லாஹ்வுக்கு மட்டுமே அடிமை, வேறு யாருக்கும் அடிமை கிடையாது. அல்லாஹ் சொல்வதை மட்டும் கேட்டு நடப்பதற்காக வேண்டித்தான் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டு இருக்கின்றோம். எனவே இந்த இஸ்லாம் சுதந்திரத்திற்காக வேண்டி முழுக்க முழுக்க வழிகாட்டி இருக்கின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, மன்னர் நம்ரூதுடைய ஆணவத்தை அளித்தவர்கள் யார்? சையீதினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். வரலாறுகள் உங்களுக்கு தெரியும், அதை நான் தொட்டுவிட்டு செல்கின்றேன். நம்ரூதனுடைய வாழ்க்கை வரலாறு, அவனுடைய நடவடிக்கைகளை நீங்கள் நினைத்து பாருங்கள். அவனுடைய ஆணவத்தை அளித்தவர்கள் சையீதினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மனிதர்களை அடிமைப்படுத்தக்கூடாது என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே மக்களுக்கு மத்தியிலே நிகழ்த்திய உரையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேச்சு அமர்ந்திருக்கின்றது. மனிதர்கள் மனிதர்களை அடிமைப்படுத்தக்கூடாது. மொழியின் பெயரால் யாரும் யாரையும் அடிமைப்படுத்தக்கூடாது. நாட்டின் பெயரால் அடிமைப்படுத்தக்கூடாது. கலாச்சாரத்தின் பெயரால் அடிமைப்படுத்தக்கூடாது. நிறத்தின் பெயரால் அடிமைப்படுத்தக்கூடாது. இப்படி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே அன்றே மக்களுக்கு மத்தியிலே பிரகடனப்படுத்தினார்கள். பெரியோர்களே, சகோதரர்களே, ஆக இஸ்லாம் சுதந்திரத்தை ஊக்குவித்திருக்கின்றது, அதற்காக வேண்டி உங்கு சக்தியாக திகழ்ந்திருக்கின்றது. குர்ஆனிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லும் பொழுது தஹரீரு ரகபத்தின் ஃபக்கு ரகபா, அடிமைகளை உரிமையிடுவது, இந்த விஷயத்தை இஸ்லாம் தான் முதல் முதலாக சொல்லி இருக்கின்றது. சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட தூண்டியது இஸ்லாம். அபூ மஸ்ஊத் அன்சாரி என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவரிடத்திலே ஒரு அடிமை இருக்குகிறார். அக்காலகட்டங்களிலே மனிதர்கள் அடிமையாக இருந்தார்கள். அவரிடத்திலே ஒரு அடிமை இருக்குகின்றார். அபூ மஸ்ஊத் அவர்கள் அந்த அடிமையை அடித்துக் கொண்டு இருக்கின்றார். பின்னாலிருந்து ஒரு சப்தம் வருகின்றது. லல்லல்லாஹு அக்தரு அலைக மின்க அலைஹி, இப்பொழுது நீங்கள் அவர் மீது பெற்றிருக்கக்கூடிய வலிமையை விட அல்லாஹ் மிகவும் வலிமை உடையவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னாலிருந்து ஒரு குரல் கொடுக்குகின்றார்கள். திரும்பி பார்க்கிறார், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்கின்றார்கள். உடனே அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் ஹுவ ஹுர்ருன் லிவஜ்ஹில்லாஹ், உடனே அவர் செய்த செயல், நான் அல்லாஹ்வுக்காக இவரை உரிமை விட்டு விட்டேன் யா ரசூலல்லாஹ் என்று தன்னுடைய அடிமையை உரிமை விட்டதாக நாம் பார்க்க முடிகின்றது. அப்பொழுது பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவரிடத்திலே சொன்னார்கள், லவ்லம் தஃஅலு லமஸத்தகன்னார், நீ மட்டும் உரிமை விடாமல் அப்படியே நீ அடிமையாக வைத்து அவனை நீ துன்பப்படுத்தி கொண்டு இருந்தால் நரகத்தில் உங்களை தொங்க விடப்பட்டிருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, ஆக பணியாளர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய பேச்சுக்கு எவ்வளவு உரிமை கொடுக்க வேண்டும், அவர்களிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை இந்த ஹதீஸ்களின் மூலமாக நாம் எடுத்துக்கொள்ள முடிகின்றது.
அவர்களிடத்தில் சரியான முறையில் நடக்காத பொழுது அவர்கள் நரகவாதி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாம் பயந்து கொள்ள வேண்டும் பெரியோர்களே, சகோதரர்களே. ஆக சுதந்திரத்திற்காக வேண்டி அதை ஊக்கப்படுத்தியது இஸ்லாம். இந்த இஸ்லாத்தினுடைய, இந்த இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி உடலால் பல்வேறுபட்ட முஸ்லீம்கள் பங்காற்றி இருக்கின்றார்கள். தன்னுடைய பொருளாதாரத்தினால் பல்வேறுபட்ட பங்களிப்புகளை செய்திருக்கின்றார்கள். தன்னுடைய உயிரையே இழந்து இந்த நாட்டிற்கு விடுதலை பெற்று தந்தவர்கள் ஏராளம். வள்ளல் ஹபீப் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி தன்னுடைய பொருளாதாரத்தை இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி அள்ளி கொடுத்தார் என்பதாக சொல்லி வரலாறுகளில் நாம் பார்க்க முடிகின்றது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இப்படி சுதந்திரத்தினுடைய வரலாறுகள், முஸ்லீம்களுடைய பங்களிப்புகள் ஏராளமான நிகழ்வுகள் இருந்து இன்று அதுவெல்லாம் மறக்கடிக்கப்பட்டு விட்டது. அதுவெல்லாம் இன்று இல்லாமல் ஆக்கப்பட்டு விட்டது. முஸ்லீம்களை இன்று தீவிரவாதிகளை போன்று ஏதோ இந்த நாட்டிற்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, நாங்கள் தான் சுதந்திரத்தாக்க வேண்டி பாடுபட்டவர்கள் என்று கொக்கரித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம் என்று நம்முடைய நாட்டில் இருந்து கொண்டு இருக்கின்றது. இப்படிப்பட்ட 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடப்படக்கூடிய நேரத்திலே மக்கள் எல்லோரும் அதை சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்களா? அருமையானவர்களே, இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மக்களாட்சி என்ற பெயரில் சில கார்பரேட் கம்பெனிகள் தான் இந்த நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கின்றது. இன்னும் இந்த மக்கள் இந்த நாட்டிலே இன்னும் ஒரு சுதந்திரம் போராட்டம் வர வேண்டும் என்பதாக சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், இன்று நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் மதத்தின் பெயரால் பல்வேறுபட்ட கலவரங்கள், எங்கே இந்த நாட்டினுடைய மக்களுக்கு நிம்மதி இருக்குகின்றது, மகிழ்ச்சி இருக்குகின்றது? தேச பக்தி என்ற பெயரினால் பல்வேறுபட்ட அக்கிரமங்கள், அநியாயங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றது. நாமெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய GST வரி சுமத்தப்பட்டு இருக்கின்றது அந்த நாட்டினுடைய ஒவ்வொரு இந்திய குடிமகன் மீதும். விலைவாசியினுடைய உயர்வு நாளுக்கு நாள் உயர்ந்து செல்லக்கூடிய சூழல். ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்பாக NRC என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டம், நாமெல்லாம் தெருக்களிலே, நடுத்தெருக்களிலே அமர்ந்து போராட்டம் நடத்தக்கூடிய அளவிற்கு இந்த நாட்டை ஆளக்கூடியவர்களினால் இந்த சமூகத்திற்கு பல்வேறுபட்ட இன்னல்கள் இழைக்கப்பட்டு இருக்கின்றது.
அருமையானவர்களே, நம்முடைய மத சுதந்திரங்களை, அதனுடைய வழிபாடுகளை மார்க்கம் சொன்ன அடிப்படையில் சுதந்திரமான முறையில் செயல்பட முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டு இருக்கின்றோம். இப்பொழுது எங்கு பார்த்தாலும் பேசப்படக்கூடிய பொருள் வாக்கு திருட்டு. எங்கு பார்த்தாலும் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும் பொழுது இந்த சுதந்திரத்தை எப்படி மக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடுவார்கள்? பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று முஸ்லிம்கள் மீதான வெறுப்புணர்வு அதை தூண்டி மக்களுக்கு மத்தியிலே நல்ல பெயரை எடுத்து தேர்தல் வரும் பொழுது வாக்குகளை சேகரிப்பதற்காக வேண்டி பல்வேறுபட்ட சூழல்கள், சூழ்ச்சிகள் சூழப்படக்கூடிய சூழல்களை நாம் பார்க்க முடிகின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, இப்படிப்பட்ட நேரங்களிலே நாம் செய்யக்கூடியது என்ன? கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, இப்படிப்பட்ட தொல்லைகளும் இப்படிப்பட்ட மக்களுக்கு எதிரான, இந்த சமூகத்திற்கு எதிரான எல்லா விதமான நிகழ்வுகளும் நடக்கக்கூடிய நேரத்திலே எக்காரணம் கொண்டும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. அறிவு சார்ந்து நாம் இதை எப்படி கையாள்வது என்ற திட்டம் நம்மிடத்தில் வர வேண்டும். மார்க்கம் சொல்லி தந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருக்கடியான நேரங்களிலே என்ன துவாக்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்களோ அந்த துவாக்களிலே ஈடுபடக்கூடிய மனப்பான்மை நம்ம இடத்துல வர வேண்டும். சரியான திட்டங்களை தீட்டி இந்த ஆட்சியாளர்களை எப்படி இந்த நாட்டை விட்டு துரத்துவது என்ற திட்டங்களிலே நாம் இறங்குவதற்கு நாம் முன் வர வேண்டும். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த நாட்டினுடைய உயர்வுக்காக வேண்டியும் இந்த நாட்டினுடைய கண்ணியத்திற்காக வேண்டியும் பல்வேறுபட்ட தியாகங்களை நாம் செயல் வடிவில் கொண்டு வருவதற்கு நாம் முன் வர வேண்டும். இந்த நாட்டினுடைய நன்மைக்காக வேண்டி பாடுபடக்கூடிய தலைவர்களை யா அல்லாஹ் நீ தருவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து அதற்குண்டான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்களே, சுதந்திரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய எல்லா நிலைகளிலும் நன்மை தரக்கூடிய விதமாக நம்முடைய செயல்பாடுகள் அமைவதற்கு நாம் எல்லாம் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். நமக்கு எதிராக உள்ள சூழ்ச்சியாளரிடமிருந்து இந்த நாட்டை யா அல்லாஹ் நீ பாதுகாத்து தந்து சிறந்த ஆட்சியாளர்களை எல்லா மக்களிடத்திலும் நீதமாக நேர்மையாக நடக்கக்கூடிய தலைவர்களை நீ உருவாக்கி தருவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்வதுதான் நம்முடைய வேலையாக இருக்கின்றது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்திய தேசம் 79வது சுதந்திர கொண்டாட்டத்தை கொண்டாடக்கூடிய நேரத்திலே நாமெல்லாம் அதிலே நம்முடைய முன்னோர்கள் சிந்திய இரத்த துளிகள், தியாகங்கள் அனைத்தும் மறக்கடிக்கப்பட்டு அதிலே பல்வேறுபட்ட வரலாற்று திணிப்புகள் திணிக்கப்பட்டு அவர்களை கொடூரமாக சித்தரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களிலே நாம் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு இந்த சுதந்திரத்திலே நாம் எல்லோரும் பங்காற்றியவர்கள், இந்த நாட்டில் வாழ்வதற்கு தகுதியானவர்கள் என்ற முறையில் நாம் செயல்படுவதற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.